எப்பா எப்பா நெல்லையப்பா, வேலைய நீ காட்டிட்டப்பா. கிட்டத்தட்ட ஒரு 28 அடி நீளம், 28 அடி அகலம், 70 அடி ஒசரம், தோராயமா ஒரு 450 டன் இருக்கும் அப்படின்றாங்க. ஆசியாவிலேயே மிகப்பெரிய மூணாவது தேரு நெல்லையப்பரோட தேர். யாரை சோதிக்கிறதுக்காக நெல்லையப்பர் இப்படி பாதியிலேயே கிட்டத்தட்ட 6 முறை அறுந்து விழுந்திருக்கு தேரு வடம். தேரை இழுத்து தெருவுல விட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, உண்மையிலேயே தெருவுல விட்டுட்டாங்க. இது நெல்லையப்பரோட என்ன திருவிளையாடல் அப்படின்றது தெரியல. பட் ஆனா வீட்டுல சாதாரணமா சாமி கும்பிட்றப்ப நல்லா எரிஞ்சிட்டு இருக்க கற்பூரம் கையை வைக்கும் போது அணைச்சிட்டா எப்படி பக்குன்னு இருக்கும். அதை துண்ணூறு கொடுக்க வரப்ப தெரியாத்தனமா அந்த துண்ணூறு இதை தட்டிட்டோம்னா மனசு எவ்வளவு வருத்தமா இருக்கும். சாதாரணமா வீட்டுல இது தெரியாம கொள்ளாம நடக்கிறது, எதேச்சையா நடக்கிறது. இது 518வது வருஷம் நெல்லையப்பரோட ஆணி திருவிழா. ஒரு வருஷம் கூட இந்த மாதிரி எதுவுமே நடந்தது இல்லைன்றாங்க. ஒரு வருஷம் கூட கேப்பு விழுந்தது இல்லைன்றாங்க. இப்படி அத்தனை பேர் ஒண்ணு கூடி கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கான மக்கள் ஒண்ணு கூடி அந்த தேரை இழுக்கிறதுக்காக அந்த திருவிழாவுக்கு வந்து அதை பார்க்கணும், அந்த கண்ணோட்டத்தை அந்த தேரோட்டத்தை வந்து பார்க்கணும் அப்படின்றதுக்காக எவ்வளவு பேர் இறங்கி உள்ள வந்து அத்தனை பேரோட மனசு எவ்வளவு பாடுபடும். அந்த தேரை இழுக்கிறப்ப அது ஜூன் 13 நினைக்கிறேன் அப்போ வந்தது. அதுக்கப்புறம் இப்போ அவர் நெல்லையப்பரும் காந்திமதி அம்மாவும் அந்த கடைசியில் அதுதான் வந்து ஹைலைட்டான அந்த கடைசி தேரோட்டம். அதுதான் இந்த தேரோட்டத்தை இழுக்கிறதுக்காக காலைல எத்தனை மணிக்கு, 7:30 மணி 6:30 மணிலேருந்து 7:45க்குள்ள இழுத்துடணும் அப்படின்றது கணக்கு. 7:20 ஆண்டவன் ரெடியாகி உட்கார்ந்துருக்காப்புல, என்னை எப்படா கூட்டிட்டு போவீங்கன்ட்டு. ஆனா அந்த அதிகாரிகள் அவங்க அந்த IAS, IPS, MP இவங்கெல்லாம் வந்து சேர்றதுக்கு 7:20 ஆயிருக்கு. 7:20க்கு இழுத்துருக்காக, கொஞ்சம் கூட நகரல, கொஞ்சம் தூரம் கூட நகரல, வடம் அருந்துருச்சு. அங்கேயே டப்புன்னு அத்தனை பேர். நல்ல வேளை வடம் அருந்தாலும் யாருக்கும் எந்த விதமான உயிர் சேதமும் ஆகலை, எந்த விதமான சேதமும் ஆகலை. அதான் உண்மை. நெல்லையப்பர் ரொம்ப கேர்ஃபுல்லாவே இந்த கேமை ஆடி இருக்காப்பு அப்படித்தான் சொல்லணும். அருந்து விழுந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த ஸ்பேர் ஒன்று வச்சிருப்பாங்க இல்லைங்களா, அந்த ஸ்பேரையும் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸ்பேர் எடுத்துட்டு வந்துட்டு அது ஒரு 8 ஹாலுக்குன்னு நினைக்கிறேன், இழுத்துருக்காங்க. 8 அடி கூட நகரலையா, மறுபடியும் அருந்துருச்சு. அதுக்கப்புறம் இரும்பு சங்கிலியை போட்டு இழுத்துருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமா இழுத்துருக்காங்க. இதுக்கிடையில ஏகப்பட்ட சண்டை வேற. அது போயிட்டு ஏதோ ஒரு முக்குல, அது ஏதோ திருப்பத்தூர் முக்கு ஏதோ ஒரு முக்கு சொல்றாங்க. அந்த முக்குல திரும்பும் போது திருச்செந்தூர்லேருந்து இங்க இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு திருச்செந்தூர்லேருந்து அந்த வடத்தை எடுத்துட்டு வந்து அங்கே முருகனுக்குள்ள வடத்தை, டேடிக்கு ஏதோ பிரச்சனையா அதனால உடனே இதை கொண்டு போய் சேர்த்துருங்கன்னு திருச்செந்தூர்லேருந்து முருகன் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. அது வந்ததுக்கப்புறம் ஒட்டு மொத்தமா இழுத்து ஒரு வழியா, அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு சாயங்காலம் ஒரு 5, 5:30 மணிக்கு எப்பயும் வர்றவர் வர்றதுக்கு நைட்டு 10 மணி ஆயிருக்கு. அவ்வளோ தூரம் இழுத்துருக்காங்க. சரி, ஏன் இது நடந்தது? இது வந்து அபசகுணமா, இல்லை nellaiyappar ஏதாச்சும் சொல்ல விரும்புறாரா, அவர் மனசுல ஏதாச்சும் குறை இருக்கா, இல்லை நம்ம அவருக்கு ஏதாவது குறை வச்சிருக்கோமா, ஏகப்பட்டது ஏதாச்சும் நடந்துருமா? இது முழு நெல்லையப்பரோட இதனால வந்தது இல்லை, அவருக்கு வந்து மனசுல கஷ்டம் இல்லை, இங்க இருக்கிறவங்களோட கவனக்குறைவுனால வந்ததுன்னு அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. அது இப்ப இந்த மழை வந்துச்சு இல்ல, வெள்ளம் வந்துச்சு இல்ல திருநெல்வேலியில, அதை சுத்தி அந்த வெள்ளத்தப்ப எல்லா இடமும் தண்ணிக்குள்ள மூழ்கி இருக்கு. அப்ப அந்த வடம் வச்சிருந்த இடமும் தண்ணிக்குள்ளேயே கடந்திருக்கு. எப்பயும் ஒரு தேரோட்டம், இவ்வளவு பெரிய தேரோட்டம், சாதாரணமான ஏதோ எப்ப ஒரு இந்த ஊருக்குள்ள நடக்கிற ஒரு சின்ன தேரோட்டம் கிடையாது, ஊரே பேசுற பெரிய தேரோட்டம், விட்டா நாடே பேசுற பெரிய தேரோட்டம், ஆசியாவிலே மிகப்பெரிய 3வது தேர். எவ்வளவு பெரிய கூட்டம் கூடும் பாருங்க, 70 அடி. எப்பா விஸ்வ, அது உண்மையில அதெல்லாம் பாக்குற அந்த கூட்டத்துக்குள்ள நீங்க நிக்கிறப்ப கடவுள் மேல நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு அதை பத்தி எந்த கவலையும் கிடையாது. ஆனா அங்க இருக்கிற ஒவ்வொருத்தனும் அவர் மேல எவ்வளவு ஆசை வச்சிருப்பாங்க, அவர் மேல எவ்வளவு அன்பு வச்சிருப்பாங்க, அவர் மேல எவ்வளவு பயபக்தியா இருந்திருப்பாங்க, அத்தனை பேரோட மனநிலைமையை ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. பாசிட்டிவா இருக்க வேண்டிய அந்த இடம் ஷாக் அடிச்சு நின்ன மாதிரி நின்றுருக்கு. அத்தனை பேருக்கு மனசுக்குள்ள ஐயோ இருக்கு சார், இல்லை என்ன சொல்ல முடியாது, அந்த ஒரு வைப் அந்த இடத்துல வந்திருக்கு. அந்த மழை பெஞ்ச டைம்ல அதை எடுத்து அந்த தேரோட்டத்துக்கு ஒரு முன்னோட்டம் பார்ப்பாங்க, சரி பார்ப்பாங்க, எல்லாம் சரியா இருக்கு. ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு வெயிட்டை இழுத்துட்டு வரணும்ல, ஸ்ட்ராங்கா இருக்கா இல்லையான்னு அவங்க அப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்க அப்ரூவ் பண்ணியிருக்காங்களா, அதுதான் சொல்றாங்க, அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அப்ரூவ் பண்ணியிருந்தா எப்படி 6 தடவை அருந்து விழுது? ஐயா ஒரு தடவை அருகுது சரி நியாயம், அதெல்லாம் மேனுவல் மிஸ்டேக்லாம் இருக்கிறது, நம்ம ஒன்றும் துல்லியமான கணக்கு போட்டு பார்ப்போம். 6 தடவை எப்படி அருகும்? இவங்க அந்த மழையில நனைஞ்சதுக்கு அப்புறம் அத்தை ஒழுங்கா பராமரிக்கலன்றாங்க. காய போடுறதுக்கோ, ஏன் இந்த கொடியேற்றத்துக்கு அன்னைக்கு சொல்லியிருக்காரு, இந்த வடத்தை தயவு செய்து கொஞ்சம் நல்லா பார்த்துங்க, முடிஞ்சா வேற ஏதாச்சும் வடத்தை ரெடி பண்ணி வச்சுங்க, இந்த வடம் செட் ஆகாது. ஆனா இவங்க எல்லாம் வந்து கோயிலுக்குள்ள இருக்கிறவங்க கும்பிட போகணுன்ற அவசியம்லாம் கிடையாது, அவர் மேல நம்பிக்கை இருக்குன்ற அவசியம் கிடையாது. இல்ல ஏன் என்ன நடந்தா எங்களுக்கு என்ன, அதெல்லாம் நல்லா தான் இருக்கு போங்க, ஒண்ணும் ஆகாது, எல்லாம் nellaiyappar பார்த்துக்காருன்னு சொல்லி கிளம்பிட்டாங்க போல. nellaiyappar நல்லா எல்லாரும் பார்க்கிற மாதிரி இவங்க லட்சணம் என்னன்றதை கேட்கிற மாதிரி செஞ்சு வச்சுட்டார்.
அதை செய்யக்கூட இல்லாம அதை சரிபார்க்க கூட, அதுதான் அங்க இருக்கிறவங்க வேலை. ஏன் இது கும்பாபிஷேகம் அது எதுனா மட்டும் கிளம்பிடுறாங்க. அங்கங்கே போஸ்டர் வச்சு எவ்வளவு தீவிரமா வேலை பார்த்து கலெக்ஷன்லாம் பண்றாங்க. அடியார்கள், அன்பர்கள், பக்தர்கள் உங்களால முடிஞ்சதை இதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு அனுப்பி வைங்க, அவங்களும் அனுப்பி வைக்கிறாங்க இல்ல. அதே மாதிரி அங்க இருக்க நாம செய்ய வேண்டிய சில பல எல்லாரும் பாக்குற மாதிரி என்ன, அதாவது இது வந்து எங்கெங்கேருந்தோ வந்தவங்க இப்ப இதை பார்த்துட்டாங்க, அங்கே இருக்கிறவங்க எவ்வளவு பார்ப்பாங்க. இது நெல்லையப்பருக்கு மட்டும் இல்லை, எல்லா இடங்கள்லையும் இது நடக்குதுன்றாங்க. கோயிலுக்கு உள்ள அவங்க பார்க்க வேண்டிய கவர்மெண்ட் நிறைய செய்யுது, நல்லா இப்பயும் கேட்டுங்க, ஒதுக்குது. இவங்க அவங்க அவங்களுக்கு அதை ஒதுக்கிக்கிறாங்க. அந்த பேச்சு நிறைய இருக்கு. செய்யாம செஞ்சதா கணக்கு காட்டி இல்லாம இப்ப இதை கூட வந்து ஏதோ ஒரு பேர் இந்த தேரோட்டத்துல ஆணி தேரோட்டத்துல மட்டும் எவ்வளவு அடிச்சிருப்பாங்கன்னு சொல்ல முடியாதுன்றாங்க. இவங்க முழுசா எதையுமே செய்யறது இல்ல. என்ன சொல்றாங்க இவங்க, எடுத்துக்கிறது எடுத்துக்கிறது, அதை எவனாலையும் தடுக்க முடியாது. அது அவங்க பழக்கம் பழகிட்டாங்க, அந்த பழக்கத்தை நாங்க மாத்திக்கவும் சொல்லல. செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு செய்ய வேண்டியதை அவங்க செஞ்சுக்கலாம்ல. முதல்ல ஆண்டவனுக்கு செய்ய வேண்டியதை செய்யணும்ல. இத்தனை பேரோட மனசு அவ்வளவு பேர் சண்டை போட்டிருக்காங்க, வாக்குவாதம். ஏன் நாங்க சொன்னோம்ல, நீ எதுவுமே ஆக்ஷன் எடுக்காம சும்மா எனக்கு என்னன்னு வந்து இங்க வந்து உட்கார்ந்து இருக்க, இப்ப அருந்து போச்சு. இத்தனை பேர் ஏன் இதை முன்னாடியே டெஸ்ட் பண்ணிருக்க வேண்டியதானே? ஏதாச்சும் பிரச்சனைனா அதுக்கு ஆல்டர்னேட் ஏதாவது பண்ணி வச்சிருக்கணும்ல. 6 முறை எப்படி அத்தனை பேரோட மனசு அவ்வளவு தூரம். நான் முதலே சொல்லிட்டேன், சாமி கும்பிடாதவனை பத்தி நமக்கு கவலையே கிடையாது. சாமியை கும்பிடுறவங்க, அங்க வந்து நிக்கிறவங்க, உண்டியல்ல போற காசு சாமிக்கு தான் போடுறோம் நினைச்சு போடுறவங்க, வேண்டுது நம்ம இதனாலதான் சாமியினாலதான் நினைச்சு முழுக்க நம்பிக்கையோட இருக்கான் பத்தியலா. அவனோட மனநிலைமை என்ன? இதை கூட செய்யாம அப்புறம் எதுக்கு நீங்க எல்லாம் கோயிலுக்குள்ள உட்காந்து ஒரு டெஸ்ட் பண்ண முடியலையா? அவரு அறநிலையத்துறை அமைச்சர் ஐயா சேகர் பாபு சொல்லியிருக்காப்புல, இதெல்லாம் என்னங்க, நாங்க அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, நாங்க எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணி தான் கொடுத்தோம், அதுக்கப்புறம் நாங்க திருச்செந்தூர்ல இருந்து கொண்டு வந்துட்டோம். உங்களுக்கு அவ்வளவு டவுட்டுன்னா முன்னாடியே திருச்செந்தூர்ல இருந்து இறக்கி இருக்க வேண்டியதானே, இறக்கி இருக்க வேண்டியதானேன்றா. ஐயா அதை விட அப்புறம் உங்களுக்கு ஒண்ணு இந்த வடை ஸ்ட்ராங்கா இருக்கணும். 517 வருஷமா இதுவரை இந்த மாதிரி நடந்தது கிடையாது. 517 வருஷமாவும் அதே வெயிட்டா தான் இருக்கு. ஒவ்வொரு முறையும் அதை செக் பண்ணி தான் கொண்டு போறாங்க. இந்த முறை எப்படி, அதை இந்த முறை நம்ம ஓவர் ப்ரிகாஷனா இருந்திருக்கலாம். ஏன்னா எப்பயும் இருக்கிற மாதிரி வெயில், கொளுத்துற வெயில், கொள்ளுற வெயில் அடிச்சிருந்தா பரவாயில்ல, கொட்டோ கொட்டுன்னு கொட்டிட்டு போயிருக்கு மழை. அதுல அழகா நல்லா ஊற வச்சிருக்காங்க. அதை ஏன் அதை பணியாரமா குலோப் ஜாமுன் மாதிரி ஊற வச்சிருந்திருக்காங்க. அதை ஊற வச்சிருந்ததை எடுத்து காய வச்சிருக்கணுமா இல்லையா? இல்லை.
ரொம்ப அலட்சி, ரொம்ப கேஷுவல். அது ஏதோ ஏதோ எல்லா கவர்மெண்ட் ஆபீஸ்லயும் இருக்கிற மாதிரியே இதையும் கவர்மெண்ட் ஆபீஸுக்கும் கோயிலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு சார். செய்ய வேண்டிய, ஏன்னா அந்த கவர்மெண்ட் ஆபீஸ்ல தேவை இருக்கிற மட்டும்தான் வருவான். இங்க கஷ்டம் இருக்கிற அத்தனை பேர் வருவான், கஷ்டம் இல்லாதவன வருவான். எதுக்கு வர்றோம்னு தெரியாதவனே மனசு ஒரு மாதிரியா மொயா மொயான்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள வருவான். அத்தனை பேர் ஒரு இடத்துல பயங்கர பாசிட்டிவா இருக்க வேண்டிய ஒரு இடத்துல இவங்க ரொம்ப கேஷுவலா இருந்திருக்காங்க. இப்ப இவங்களை நம்மளால கேள்வி கேட்க முடியும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா முடியும். முடியாதுன்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. நமக்கு செய்யறதுக்காக நான் போற காசு தானே நீ இருக்கிற, நான் போற உண்டியல் காசு தானே நீ வாங்கி வச்சு முடிஞ்சுக்கிற, சம்பளமாவும் வாங்கியிருக்க, சைட்லையும் வாங்கிக்கிற, உன்னால எவ்வளவு முடியுமோ அதே. இல்லை இல்லைன்னு சொல்லக்கூடாது. அதெல்லாம் எல்லா இடத்துலையும் எல்லாமே நடக்குது. ஒருவேளை நீங்க பக்தியோட பண்ணிருக்க வேண்டாம், வாங்குற சம்பளத்துக்கு ஒழுங்கா வேலையை பார்த்துருந்தா போதும். அந்த சம்பவம் நடந்திருக்குமா? நடந்திருக்குமா? கேட்க ஆரம்பிங்க. இந்த இடத்துல விட்டுறவே கூடாது. இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் உள்ளது.